ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமிகி தன்னோ ஆதிமூல தன்வந்திரி பிரச்சோதயாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமுராத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத். குருவருளால் வர இருக்கின்ற நாளை ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்படி அதாவது தமிழ் மா வருடம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் நாள், ஆங்கிலம் ஒம்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இப்படி பகல் இரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் மறுநாள் புதன்கிழமை சூரிய உதயம் வரை சஷ்டி திதி கூடும் செவ்வாய்க்கிழமையாக அமைகின்றது. இப்படிப்பட்ட நாட்களிலே மருத்துவ சக்தி அதிகமாக இருக்கின்ற ஆலயங்களிலே ஸ்தலங்களிலே வழிபடுவது மிக சிறப்பான பலன்களை தர இருக்கின்றது. ஆலயங்களில் வழிபட முடியாத நிலையில் இருந்தால் அரசு, ஆல், வேம்பு, புங்கம், வன்னி, புன்னை, வாழை, பனை, தென்னை, கொன்றை, குருந்தை, வேலம், துளசி, வில்வம், கிழுவை, எருக்கு போன்ற மூலிகை சத்து நிறைந்த சமித்து தாவரங்களில் குறைந்தது ஆறு வகை தாவரங்களில் அருகிலே நின்று பாதுகாப்பாக தன்வந்திரி மந்திரங்கள் மற்றும் வைத்தியநாத அஷ்டகம், அபிராமி அந்தாதி, கந்தசஷ்டி கவசம், பாம்பன் சுவாமிகளின் வேல் மாறல் பதிகம், திருப்புகழ் பாடல்களை பாடுங்கள். மந்திரங்களையும் நீங்கள் ஓதி வழிபடும் போது மனதில் உள்ள குறைகள் மற்றும் எப்பேற்பட்ட கடுமையான நோய் தீர்க்கவே முடியாது என்று பல பேர் தவிக்கின்றார்கள். அவர்களுக்கு நல்ல வழி கிடைக்கின்றது. என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை விளக்கமாக பார்ப்போம். ஒன்று, பசு எருமைகளுக்கு அகத்திக்கீரை தானம் கொடுங்கள். ஏழைகளுக்கு சுத்தமான கீரை வகைகள், பருப்பு, மிளகாய், தேங்காய் போன்ற மளிகை காய்கறி உணவு திரவியங்களை மனமாற தானம் அளிப்பதும். மூன்று, தானும் அரிசி சோறு சாப்பிடாமல் மோர் மற்றும் கீரை உணவுகளை மட்டும் உண்டு விரதம் இருப்பதும் உபவாசம் இருப்பதும் நல்ல அற்புதமான உடல் ஆரோக்கியம், சுத்தி, மனசுத்தியை தரும். எப்படியோ எத்தனையோ வைத்தியம் பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை, எல்லாம் நார்மல், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைத்தியர்கள், டாக்டர்கள், பெரிய பெரிய டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. நடக்கவே முடியல, என்னன்னே தெரியல, உடம்பு ஊதி போச்சு, வடிஞ்சு போச்சு, உப்பி போச்சு, கோமா ஸ்டேஜில் இருக்கணும்னு பல பேர் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரை மருத்துவமனையே கதி என்று நினைக்கின்றவர்கள் மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள். ஆனாலும் மருத்துவர்கள் கடைசியாக கண்டிப்பாக சொல்லி இருப்பார்கள், நீங்களை க நீங்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் செய்ததெல்லாம் செய்திருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று சொல்வார்கள். அதையே நீங்கள் நம்புங்கள், நாளை கடவுளை நம்புங்கள். இப்படி நல்ல உடல் சுத்தி, மன சுத்தியை சுத்தத்தை படுத்துகின்ற அற்புதமான நல்ல நாள். இது போன்ற மருத்துவ சக்தி விருத்தி நாட்களிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஏழைக்காவது டானிக்கு, மருந்து, லேகியம், தைலம் மருந்து சக்தியில் நிறைந்த பற்பொடி, பற்பசை போன்றவற்றை தானம் அளிப்பது மிக மிக அளப்பரிய பலன்களை கொடுக்கும் நல்ல நாள். இப்படி வைத்திய சக்திகளை நாட்களை வாழ்வில் நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ள மகான்கள் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்ததை உங்களுக்கு சொல்கிறோம். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் தானே ஐயா பலன் கிடைக்கும் என்று வாத்தியார் சொல்வார். முக்கிய குறிப்பு, பூஜை பலன்கள், தான தர்மங்கள் பலன்கள் அவரவர்கள் உங்களுடைய குருவிற்கு அர்ப்பணிக்க செய்ய முயற்சிக்கவும். இப்படி கார்த்திகை மாதத்தினுடைய இரண்டாவது முக்கியமான நாள் துவாரசக்தி நாள் வழிபாடு ஒன்பது பன்னிரெண்டு இருப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆலயங்களிலே உள்ள துவார பாலக மூர்த்திகளை மூல கருவறைக்கு முன்பு, அதாவது ஸ்ரீ பிள்ளையாரும் ஸ்ரீ முருகனும் இருபுறமும் அமைந்து அருளும் ஆலயங்கள் மிக மிக அற்புதமான சிறப்புடையவை. அதிலும் நாளைக்கு வருகின்ற சக்தி அப்படியே உங்களுக்கு முழுமையாக நடக்கும். இந்த ஆலயங்களிலே மூலஸ்தான கருவறை வளாகத்தில் திருக்கைலாய சிவகிருத்திய சக்திகள் அப்பரிமிதமாக பொழிய நல்ல நாள். துவார சக்தி நாட்களிலே இந்த துவார மூர்த்திகளாக ஸ்ரீ பிள்ளையார் முருகனும் அருளும் ஆலயங்களிலே முதலில் இந்த இருவருக்கும் அபிஷேக ஆராதனை செய்து பிறகு மூலவரை வழிபடுவது மிகவும் அற்புதமான பலனை தர இருக்கின்றது. துவாரபாலகர் அதாவது பிள்ளையார் முருகன் அருளும் ஆலயங்களும் ஆலயம் அதில் சிலவற்றை சொல்வோம். இப்படி திண்டுக்கல் அருகே தவசிமடை ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரர் ஆலயம், திருச்சி உறையூர் ஸ்ரீ பஞ்சவர்ணேஸ்வரர் ஆலயம், கூந்தலூர் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயம், தஞ்சாவூர் ஐயம்பேட்டை அருகில் உள்ள அரி ஹரிமங்கை என்ற அரியமங்கை போன்ற சில ஸ்தலங்கள் நமக்கு உதாரணத்துக்கு கொடுக்கப்பட்டோம். மேலும் பல ஆலயங்களை கண்டு அறிந்து அதற்கு உரிய வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். இப்படி துவாரசக்தி நாட்களாக செவ்வாய் கூடும் சஷ்டி, புதனுடன் கூடும் சதுர்த்தசி நாட்கள் அமைவது எப்பொழுதும். நாளைக்கு சதுர்த்தசி இல்லை, இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேலே சஷ்டி வருகிறது. இப்படி கை கால் வீக்கத்துடன் இருப்பார்கள், பூத உப்பி போயிருக்கும், உடம்பே பூதாகரமாக இருக்கும், அது பெரிய அவஸ்தை. அப்படி அவதி உருவோர் இப்படிப்பட்ட துவார சக்தி நாட்களிலே மேற்கண்ட ஆலயங்கள் அல்லாது முருகனும் ஸ்ரீ பிள்ளையாரும் வாசலிலே துவார பாலகராக அருள் பாலிக்கும் ஆலயங்களில் வழிபட்டு வருவதால் சிறப்பான வகையிலே எப்பேற்பட்ட நோயும் நிவர்த்தி அடையும். திருவாரூர் பெரிய கோயில் ஆலயத்திலே கிழக்கு கோபுரம் வழியாக உள்ளே நுழையும் போது விரண்மீட்டாருக்கு முன்பாக ஆலயத்தின் முக்கியமான வாயிலே பிள்ளையாரும் முருகனும் இருப்பதை பார்க்கலாம். இவை எல்லாரும் விட்டுவிட்டார்கள். இப்பொழுது ஆரம்பிங்கள். திருக்கணித முறைப்படி விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பகல் ரெண்டு மணி முப்பது மணி முதல் மறுநாள் புதன்கிழமை சூரிய உதயம் வரை செவ்வாய்க்கிழமையுடன் சஷ்டி திதி சேர்ந்து வருகிறது. அற்ப அற்புதமான நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது உரிய முறைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இப்படி மேலும் விளக்கங்களுக்காக நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். Nine four double eight seven six five six zero four தொடர்பு கொள்ளுங்கள். இப்படி இப்பொழுது உள்ள சனீஸ்வர பகவான் வக்கர நிலை, புத்த பகவான் வக்கர நிலை, குரு வக்கர நிலை, இப்படி கிரகங்கள் வக்கரமாக இருக்கும்போது மேல் அதிகாரிகள், உயர் பொறுப்பில் உள்ள காவல்துறையினர், இராணுவத்துறையினர், நீதிமன்றம், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் வாழ்வில் மிக கவனமாக செயல்படும் காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏதோ ஒரு காரியத்தை நல்லதாக செய்து அதுவே து துஷ்ட சக்திகள் என்று சொல்வோம். நல்லவர்களுக்கு அதை பிடிக்கும், கெட்டவர்களை கெட்டவர்கள் அதை பெரிய பிரச்சனையாக கொண்டு நம்மை கொஞ்சம் மூளைக்கு கஷ்டம் கொடுப்பார்கள். ஆனால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கருப்பு நிற ஆடையை, அதாவது அந்த யூனிஃபார்ம் என்று சொல்வோமே, அந்த மாதிரி கருப்பு நிறை உடுத்தும் வழக்கறிஞர்கள், நீதிபதிகளுக்கெல்லாம் மிக கவனமாக செயல்படக்கூடிய நல்ல நாள். ஆகையினால அவர்களெல்லாம் அவரவர்கள் குலதெய்வம், அவருடைய குல வழக்கம் என்னவோ அதை கண்டிப்பாக வழிபட்டு, தான தர்மமானது பொதுவானது எல்லோருக்கும், எல்லா சமயத்திற்கும் தானம் தர்மத்தை தான் அவரவர்கள் குருமார்கள் சொல்லி வந்திருக்கிறார்கள். இப்படி உடலில் வலுவும் தெம்பும் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதே மலைஸ்தலங்களை வழிபட்டு வந்தே விட வேண்டும். தேய்பிறையில் செய்கின்ற ஆயில்ய நட்சத்திர நாளிலே முறையாக நெடுங்குடி, திருப்பரங்குன்றம், திரு அண்ணாமலை, பர்வதமலை, திருக்கழுக்குன்றம் போன்ற இப்படி ஏதேனும் ஒரு மலைத்தலத்திலும் வழிபட்டு வருவது மிக மிக அளப்பரிய நோய் நிவாரண சக்திகளை மேலும் வலுப்படுத்தும். மலைஸ்தலங்களில் ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம், திருநீற்று பதிகம் ஓதியபடி பாதுகாப்பாக ஜாக்கிரதையாக கிரிவலம் வந்து மூலிகை கலந்த உணவுகளை அற்புதமாக சுவையாக தானம் அளிப்பது மேலும் பலன்களை கூட்டி கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட நாள் நாளைய செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகின்றது. இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் நமக்கு தேடி சிங்காரித்து கொண்டு வருவதில்லை. இருந்தாலும் முன்னே சொன்னால் கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது நமது வாத்தியாருடைய கருத்து. இப்படி தேவையற்ற வாக்குவாதங்களை, மொட்டை பெட்டிஷன், மொட்டை கடிதங்கள், அதாவது நம்பிக்கை துரோகம் செய்து சொத்துக்களை ஏமாற்றியவர்களுக்கு தண்டனை கடுமையாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அவர்களோடு சுமூகமாக பேசி பெற்றதை கொடுத்து விட்டு சுமூகமாக உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் என்று பிரித்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதை நீண்ட காலமாக நீடிக்கும் பொழுது, அதை அனுபவிக்கும் போது ஆயுளோ ஆயுசோ வயசோ ஏறி இருக்கும், குறைந்திருக்கும். அதனால் பெரும் சாபங்களுக்கும் ஆளாவார்கள். பல கோயிலிலே போய் முறையிடுவார்கள். இப்படி செய்யும்பொழுது தேவையற்ற குடும்பத்திலே வம்சங்கள் அடிபட்டு விடும். வம்சங்கள் அடிபட்டு விட இளைய தலைமுறை பிறக்கும் குழந்தைகள் பல வியாதிகளுடன், நோய் நொடிகளுடன், மன சஞ்சலத்துடன், மனக்குழப்பத்துடன், மனநோயாளியாக, மூளை வளர்ச்சி குன்றிய நோய் குழந்தையாகவும் வாய் பேச முடியாத குழந்தையாகவும் பிறந்து கொண்டிருக்கிறது. அது எல்லோருக்கும் தெரியும். காரணம், இப்படி அபகரிக்கப்பட்ட பொருள்கள், லஞ்சம் வாங்கியது, நீதிக்கு முரண்பாக நடந்தது, பெரிய பொறுப்பை துஷ்பிரயோகம் செய்தவர்களுக்கெல்லாம் கடும் தண்டனையானது கிடைக்கின்ற காலம். இப்பொழுது எதை நம்பி நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு தடங்கள் இருக்கும். குறிப்பாக பயணங்களிலே சாலை வழி மார்க்கம், கடல் வழி மார்க்கம், ஆகாய மார்க்கத்திலே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், பல இடங்களுக்கு காற்றை கிழித்து கொண்டு செல்லும் பொழுது எத்தனையோ நமக்கு கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் முதல் எத்தனையோ தெய்வங்கள் எல்லாம் ஒரு எல்லையை கடக்கும் போது அதன் மேல் சற்று அடிபடும். அந்த மாதிரி சாபங்களை யாராலும் தீர்க்க முடியாது. ஆகிய அதனால்தான் அந்த காலத்திலே பெரியவர்கள் அடிக்கடி வெளியூர் செல்ல மாட்டார்கள். சைக்கிளில் கூட போக மாட்டாங்க, நடந்து தான் போவாங்க. ஏன்னால் அது உர உடம்புல படும்போது அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இப்பொழுதெல்லாம் வானை கிழித்து கொண்டு, ஆகாயத்தை கிழித்து கொண்டு, காற்றை கிழித்து கொண்டு செல்கின்றோம். அதனால் வருகின்ற தீவினைகள் அப்படிப்பட்ட இயந்திரங்களை கோளாறுபடுத்தி அப்படியே ஸ்தம்பனம் செய்யும். இதை பலமுறை நாம் சொல்லியிருக்கின்றோம். கடுவெளி ஆகாசபுரீஸ்வரர் திருவையாறு அருகிலே ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆகாசபுரீஸ்வரர் மற்றும் கும்பகோணம் அருகில் உள்ள சிவபுரத்தில் அமைந்திருக்கின்ற ஆலமரத்துக்குள்ளே இருக்கின்ற ஆகாச விநாயகர், சுயம்பு விநாயகரை வழிபடுவதும் எதிர்காலத்திலே போக்குவரத்திலே பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு துன்பங்கள் ஏற்பட்டு சென்றவர்கள் திரும்பி வர முடியாம, வந்தவர்கள் திரும்பி தன்னுடைய வேலைக்கு தனது வீட்டுக்கு செல்ல முடியாமல், எல்லாம் கையிலே காசு இருக்கும், வசதி இருக்கும், சாப்பிடுவதற்கு நமக்கு எதுவும் கிடைக்காமல் அவஸ்தை. சொல்லுவோமே, நீ ரோட்டுக்கு தான் வரணும், பிளாட்பாரத்துக்கெல்லாம் வரும். நம்முடைய வாக்கே நமக்கு பலித்து ஒரு நாள் ஒரு மணி நேரமாவது அந்த நிலை எதிர்காலத்தில் அடிக்கடி ஏற்படும். காரணம், இப்படி அடிக்கடி பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது அதனால் நீங்கள் செய்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கரைந்து முழுமையாக நீங்கிவிடும் பொழுது இப்படி ஒன்றாக சேர்ந்து பல பேர் இந்த மாதிரி செய்யும்போது கூட்டு பிரார்த்தனைக்கு எப்படி நல் பலன் கிடைக்கின்றதோ, கூட்டு கர்மாக்கள், பல எண்ணங்கள், பல செய்திகள் ஒரே நேரத்திலே பல சொந்த காரியமாக அலுவலக காரியமாக செல்லும் பொழுது இறை பக்தியை மறந்து விடுகின்றோம். அப்பொழுது இதுதான் கூட்டு கர்மா. கொத்தோட போயிட்டான் சார் அப்படின்னு பேசிப்பீங்க, குண்டோட போயிட்டான் சார், அப்படியே பஸ் கவுந்துட்டு சார், இதெல்லாம் பாவம் இல்லையா? ஆகினால் எந்த இடங்களுக்கு சென்றாலும் உங்களுக்கு தெரிந்த இறைவனுடைய பெயரை, அதான் நாம பாராயணம் என்று சொல்வார்கள், நாம சங்கீர்த்தனம், இவையெல்லாம் வேகமாக ஒழித்து செய்ய செய்ய வேண்டும். வேதாரண்யம் ஆலயம் ஆலயம் மற்றும் குளத்தை அவ்வப்பொழுது கிரிவலம் வந்து மேலதாள வாத்தியத்துடன் வருவதும், வேதாரண்யம் நான்கு வேதங்களை கொண்ட அற்புதமான வேதமலை, இப்படி காஞ்சிபுரம் நகரத்தில் உள்ள சர்வ தீர்த்தம் உலகத்திலே கிடைக்காத சகல கோடி அண்ட சராசரங்களில் உள்ள சக்திகளை எல்லாம் பொழிந்து கொடுக்க கொண்டே இருக்கின்ற சர்வ தீர்த்தத்தினுடைய அந்த தீர்த்தக்கரையை குறைந்தது மூணு ஒன்பது பன்னெண்டு இருபத்தி ஒரு முறை கிரிவலம் வந்து தீர்த்தவளம் வந்து விளக்கு அகல் விளக்கேற்றி தான தர்மங்கள் செய்யுங்கள். குறிப்பாக மார்கழி மாதத்தில் செய்யும் போதும் குருஹோரை குருவாரம் பல நட்சத்திரங்களை குறிப்பிட்டபடி நீங்கள் செய்தால் வாழ்க்கையிலே நாம் நீரை மதிப்பா மதிக்காம நீரை விற்று, தண்ணீரை விற்று, குடிநீரை விற்று, கலப்படம் செய்து பாலில் பல மோரில் நீர்களை ஊற்றி தவறான முறையிலே நீரை உபயோகித்தனால் வந்த கடும் விளைவுகளிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். காரணம், இப்பொழுது இருக்கின்ற நிலையிலே உள்ளவர்கள் அவரது அவரவர்கள் நிலைக்கு ஏற்ப அவர்களை வலுப்படுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டாயம். காரணம், புதிய புதிய எதிர்மறைகள், எதிர்ப்பாளர்கள் புது புதுவாக தோன்றி வரும். ஒரு மரம் இருந்தால் பத்து கிளை தோன்றுவது போல ஒரு தொழில் இருந்தால் பத்து கிளைகள் தோன்றிவிடும். உங்களைப் போல் ஒரு வியாபாரம் அடித்தவர் ஆரம்பிப்பார், உங்களைப் போல் ஒரு தொழில், உங்கள் போல் ஒரு ஜீவனம். நாட்டை உலுக்குகின்ற எதிர் சக்திகள் அதிகமாக வர காலம் வரும் காலம். இதை தக்க குரு வரு அருளுடன் செய்தால் இதிலும் நீங்கள் நிரந்தரமான வெற்றியை பெறலாம். ஆனால் குரு கிடைப்பது என்பது அவது அவ்வளவு எளிதல்ல. எந்த ஒரு காரியத்தையும் அந்த காலத்திலே பெரியவர்கள் காதும் காது வைத்ததுமாக செய்வார்கள். இப்பொழுது ஊர் வைத்து கொள்ள வேண்டும் என்று அதை வெளியிலே தம்பட்டம் அடித்து செய்து கொஞ்ச நஞ்சம் இருக்கின்ற புண்ணியத்தையும் கரைத்து கொள்கின்ற பேர் வழிகளும் இருக்கின்றார்கள். இதையும் அந்த காலத்திலே அரசர்கள் ஆண்ட பொழுது கூட சில காரியங்களை அந்த அரண்மனைக்குள் தான் செய்வார்கள். யாகங்கள், யக்கியங்கள், ஹோமங்கள், தர்மங்களை எல்லாம் கூட முகம் தெரியாமல் கிடுகிடு என்று செய்வார்கள். இப்பொழுது என்ன, ஒரு சின்ன காரியம் செய்தால் கூட வெளிச்சத்திற்கு வந்து விடுகின்ற அந்த மாதிரி நிலை இருக்கின்றது. அப்படி இல்லாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். காரணம், பல பேருடைய பொறாமை எண்ணங்கள் உங்களை கண்டிப்பாக தாக்கும். செய்த தானம் தர்மம் தனியாக நிற்கும், தானம் தனியாக நிற்கும். ஆனால் எதிராளிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று உங்களால் கணிக்க முடியாது. இப்படி நல்லதே நினைப்போம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை சஷ்டி திரு விரதம் இருப்பதும், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். கந்தகுரு கவசம், வேல்மாறல் கவசம், தன்வந்திரி ஸ்லோகம், வைத்தியநாத அஷ்டகம், சுப்பிரமணிய புஜங்கம், இப்படி பல லலிதா சகஸ்ரநாம இவைகளை சொல்லுங்கள். உங்களது குடும்பத்தில் ஏற்பட்ட பல பல கோடி பிரச்சனைகள், பிரிவினைகள், பிள்ளை பெண்கள், அதாவது மாட்டுப்பெண் மருமகன் பிரிந்தது, மகள் மருமகன் பிரிந்தது, இப்படி பிரிந்து தனியாக வாடுகின்ற குடும்பத்தை தயவு செய்து எல்லோரும் சேர்ந்து சேர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். வேறு திருமணம் என்பதை எதிர்பார்க்காதீர்கள். காரணம், ஒருவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவனே அவளே அவனுக்கு கணவன் மனைவியாக இருக்க வேண்டும். ஒரு திருமணம், ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என்று சொல்வார்கள். இதை மாற்ற முயற்சிக்க கூடாது. ஏனென்றால் அடுத்த நிலை ஏற்படும் போது இதைவிட பெரிய நிலை வந்து பிரச்சனை சோதனை வந்தால் தாங்க முடிகின்ற மன வலிமை உள்ளவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆகையினால் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.